ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன இருந்தாலும் நாங்கள் வந்து அப்படி வந்து பண்ணியிருக்கக்கூடாது, நாங்கள் செஞ்சது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தப்பு அப்படிங்கிற மாதிரி du Plessis பார்த்தீங்க அப்படின்னா virat kohli யினுடைய செயலை வந்து குறிப்பிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெளிப்படையாகவே வந்து பேசியிருக்காரு. du Plessisக்கு நெருங்கிய நண்பர் வந்து தல தோனி. சிஎஸ்கேல பார்த்தீங்கன்னா du Plessis ஆடின காலத்தில் தோனிக்கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு அவரே வந்து சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி சூழலில் இப்போ வந்து ஆப்போசிட் டீமில் வந்து ரெண்டு பேரும் வந்து ஆடுறாங்க. Du Plessis தலைமையில் இப்போ வந்து பிளே ஆஃபுக்கும் வந்து ஆர்சிபி வந்து போயிட்டாங்க. எல்லாருக்குமே வந்து சந்தோஷம் தான். இத்தனைக்கும் சிஎஸ்கே மற்றும் மும்பை போன்ற அணிகள் பிளே ஆஃப் வராத காரணத்தினால எல்லா ரசிகர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா virat kohliக்காகவாச்சும் ஆர்சிபி வந்து கப்பு வாங்கணும், இந்த மாதிரி ஆர்சிபி தான் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்சிபிக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ஆர்சிபி வீரர்கள் வந்து சிஎஸ்கே வீழ்த்தின பிறகு நடந்துக்கிட்ட வித விதம் அப்படிங்கிறது, அதாவது சிஎஸ்கே பிளேயர்ஸ் வந்து கப்பு வாங்கினா கூட இந்த அளவுக்கு வந்து செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஜஸ்ட் பிளே ஆஃப்குள்ளே தான் ஆர்சிபி வந்து போயிருக்காங்க. இது வந்து இதோட வந்து முடியலை, இன்னும் இருக்குது. அடுத்து ஆர்சிபி ராஜஸ்தானை தோற்கடிக்கணும், அடுத்து இன்னொரு டீமை தோற்கடிக்கணும், அடுத்து ஃபைனல் போகணும். கண்டினியூஸாக இன்னும் மூணு கேமில் வந்து ஜெயிக்கணும். அப்படிப்பட்ட சூழலில் du Plessis என்ன பேசியிருக்காருன்னா, நாங்கள் நடந்துக்கிட்ட விதம் எங்களுக்கே வந்து பிடிக்கல. குறிப்பாக virat kohli பார்த்தீங்கன்னா என்னை தாண்டி அளவுக்கு அதிகமாக நடுவர்கள்கிட்ட வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டார். ஸோ ஒரு நடுவர்கள் வந்து அச்சுறுத்த மாதிரி தான் நாங்கள் வந்து நடந்துக்கிட்டோம். இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அதே மாதிரி போட்டி முடிஞ்ச பிறகு ஓவராக செலிப்ரேட் பண்ணி தோனியை வந்து கடுப்படையும் வந்து வச்சுட்டோம். ஸோ ஒரு ஒரு நண்பனுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் நடக்கும்போது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அவரை நாங்கள் வந்து அவர் அவருக்கு வந்து ஒரு வேளை இது கடைசி கேமாக கூட இருக்கலாம், என்னன்னு நமக்கு தெரியலை. அப்படிப்பட்ட கேமில் அவருக்கு வந்து ஒரு ஃபேர்வெல் கொடுக்காம அவரை இன்சல்ட் பண்ணுற மாதிரி நாங்கள் வந்து பண்ணிட்டோம். கோலியும் வந்து அளவுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அக்ரெசிவாக இந்த கேமில் வந்து இருந்திருக்காரு. இது வந்து ரொம்ப தப்பு. எங்களுடைய செயலை நினைச்சா எனக்கே வந்து ரொம்ப கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி du Plessis வந்து பேசியிருக்காரு. நன்றி.